வணக்கம், என்னோடய பேர் ராஜேஷ்குமார். நான் எல்ஐசியில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். தேனி பக்கத்தில் உத்தமபாளையம் அந்த ஊரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாக அந்த ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நான் இதுக்கு முன்னால் எந்த ஒரு ஜோதிட முறையும் வந்து படித்ததில்லை. ஸோ திடீர்னு ஒரு நாள் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பொதுவுடைமை ஐயா வந்து ராஜேஷ் சார் கூட ஒரு இன்டர்வியூ பேசியிருப்பாங்க. அதில் வந்து இந்த ALP முறையில் வந்து பலன்களை வந்து எளிதாக எடுக்கலாம், ஈஸியாக யாருமே ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னதை வச்சு அந்த போன மாதம் நடந்த அந்த அடிப்படை வகுப்பில் கலந்துக்கிட்டேன். அந்த வகுப்பில் பார்த்திங்க அப்படின்னா முதல்ல ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 64 வீடியோ கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம பேசிக்காக என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த 64 வீடியோ பார்த்துட்டோம் அப்படின்னாலே அதிலே நமக்கு வந்து கொஞ்சம் நல்ல தெளிவு கிடச்சிருது. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம கொடுத்து நம்மளை முதல்ல ஒரு தயார் நிலையப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கிளாஸ் ஆரம்பிக்கும் போது அந்த காலையில் அந்த 4:30 to 6:30 அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு உபயோகமாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் காலையில் நம்ம வேலையோ இல்லை வீட்டில் யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நமக்கு வந்து அந்த வகுப்பு நடத்துகிறவங்க வந்து நம்ம ஆழமாக அந்த ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ முதல்ல இந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது பேசிக்கிலிருந்தே, அதாவது ஜோதிடம்னா என்ன, இந்த ஜோதிடம் எப்போது தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாங்கம், அப்புறமா அந்த கிரகங்களோட காரகத்துவங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக, அதாவது எந்த ஒரு கணக்கோ எந்த ஒரு கூட்டல் கழித்தல் இந்த மாதிரி எந்த ஒரு கணக்கு முறைகள் இல்லாமலுமே நமக்கு வந்து ஜோதிடத்தை மிக எளிமையாக வந்து கற்றுக் கொடுக்குறாங்க இந்த ALP முறையில். அப்புறம் அந்த லக்கணம் மாறுது அப்படிங்கிறத வந்து அந்த அக்ஷய லக்கணம் வந்து மாறுது அப்படிங்கிறது வந்து நம்மளால் முன்னால் நம்ப முடியலை. இது எப்படிங்க நம்ம பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு என்றைக்கும் ஒரிஜினலாக இருக்கும், இப்போ வந்து இந்த லக்கணம் மாறுது அப்படின்னு சொல்றதை உண்மையிலே முதல்ல ஏற்றுக்கிட முடியலை. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஜாதகம் பார்த்து வந்த முறைகள் வந்து எல்லாமே லக்கணத்தை வச்சு தான் எல்லாருமே பலன்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போது லக்கணம் மாறுதுங்கிறத முதல்ல நம்ப முடியல. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவங்க படிப்படியாக போகும்போது அந்த பாவக காரகத்துவங்கள் நடத்தும் போதே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% பலன்கள் வந்து அதில் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த பாவக காரகத்துவங்கள் படிக்கும்போது தெரிஞ்சிருச்சு. அப்புறம் 1 by 1 அப்புறம் கிரக நட்சத்திர காரகத்துவங்கள், அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு 5 விதிகள் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த விதிகள் அப்ளை பண்ணி நம்ம வந்து பலன்கள் எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 100% வந்து நம்மளால் ஈஸியாக பலன் எடுக்க முடியுது. இவங்க 15 நாள்லேயே வந்து நம்மளை முழுமையாக ஒரு ஜோதிடராக நம்ம ஜோதிடருக்கு தேவையான எல்லா தகுதியும் வந்து வளர்க்குறதுக்கு பலன்கள் எடுக்கிற மாதிரி நம்மளை தயார்படுத்துகிறாங்க. உண்மையிலே அதுக்கு வந்து இந்த ஒரு ALP அந்த அக்ஷய லக்னா பற்றி அந்த முறைக்கு வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அதுக்கப்புறமா இங்கே வகுப்பெடுக்கிற ஆசிரியர்கள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக, அதாவது நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் அந்த எந்த கேள்வியுமே வந்து ஒரு தயக்கமே இல்லாமல் நம்மளை முகம் சுளிக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பு எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்மளை அப்படி ஒரு உணர்வுபூர்வமாக நம்மளை வந்து மாற்றிடுறாங்க. அதாவது நீங்கள் அவங்க நடத்துகிற முறையை பார்க்கும்போது நீங்கள் ஜாதகம் பார்க்காமலே தூக்கத்தில் தட்டி எழுப்புனா கூட நம்மளால் பலன்கள் சொல்ல முடியுது. அந்த அளவுக்கு நம்மளை தயார்படுத்திடுறாங்க. அது மிக மிக உண்மையிலே ஒரு உன்னதமான படைப்பு இந்த ஆசிரியர்கள். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த நம்ம அந்த அக்ஷய லக்ன பத்ததியோட ஃபவுண்டர் ஐயா குருமூர்த்தி ஐயா, pothuvudaimoorrthy ஐயா, உண்மையிலே அவங்க வந்து அந்த பேருக்கு பொருத்தமானவர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க உண்மையிலே அந்த பொது உடை மூர்த்தி அப்படிங்கிறது உண்மையிலே அவங்களுக்கு பொருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்த அக்ஷய லக்ன பற்றி இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டு அவங்களே வச்சு பணம் சம்பாத்தியம் பண்ணிட்டு அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருக்கலாம். ஆனால் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் தெரிஞ்சுக்கிறணும், இந்த ஜாதகங்கிறது நம்ம வாழ்க்கையில் கலந்துக்கிட்டு நமக்கு என்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத முன்னமே கணிச்சிட்டு அதை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணி நம்ம எப்படி நம்ம அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் இந்த ALP போகணும் அப்படிங்கிறத வந்து நினச்சி அதுக்கான ஒரு ஆசிரியர்களை அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்துகிற மாதிரி ஆசிரியர்களும் தயார்படுத்தி நம்மளை வழி நடத்துகிறாங்க. உண்மையிலே அந்த ஐயாவுக்கு நம்ம வந்து மிகப்பெரிய நன்றிக்கடன் பட்டிருக்கிறோம். ஏன்னா அவங்களுமே கிளாஸில் வந்து சொல்லிக் கொடுக்குற விதமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறது வந்து நம்மளால் மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறாங்க. பலன்கள் எடுக்கும் போதும் அவங்க வந்து அப்படி அச்சில் அடித்த மாதிரி அந்த பலன் எடுக்கிறது வந்து மிகவும் உண்மையிலே அது வந்து அதை அவங்க வந்து பாராட்டுறதுக்கு வந்து நமக்கு ஒரு இதே இல்லை, அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குது பலன்கள் வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளை ட்ராக் பண்ணதுக்கு, இப்போ நம்ம எப்படி ட்ராக் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத ட்ராக் பண்ணுறதுக்கு கோச் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை ஏற்கனவே ஜோதிடம் படித்த பயின்ற ஆசிரியர்கள் நமக்கு கோச்சாக நியமிக்கிறாங்க. அவங்களையும் நம்மளை டெய்லி ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நம்மளோட புரிதல் எப்படி இருக்குது, அதை வந்து மிக தெளிவாக நம்மளை ஒரு வழி நடத்துறதுக்கு ஒரு கோச் அப்படிங்கிற ஒரு முறையும், அதுக்கு எந்த வித கட்டணமும் அவங்க வாங்குறதில்ல, அதையுமே நமக்கு வழி நடத்துகிறாங்க. உண்மையிலே இவங்களோட அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு சிஸ்டம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நம்ம சொல்லிக் கொடுக்கணும், இவங்களுக்கு என்ன தேவை, அதை இவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அவங்க இருக்கிறாங்க. அதனால நம்மளும் ஈஸியாக தெளிவாக வந்து கற்றுக்கிட முடியுது. உண்மையிலே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. அப்புறமா ரொம்ப ஒரு அதில் வந்து முக்கியமான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அந்த கர்மா கிளாஸ். நானும் எத்தனையோ யோகா முறைகள் கர்மா கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கிறேன். பட் எங்கேயுமே வந்து கர்மா வந்து நீங்கள் செஞ்ச செயல் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறது யாருமே இது வரைக்கும் சொல்லிக் கொடுக்கல. இவங்க வந்து ரொம்ப தெளிவாக, அதாவது ஒரு மிக துல்லியமாக நம்ம கர்மாலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக அந்த மேடம் எடுத்தாங்க. உண்மையிலே அதிலிருந்து எங்களோட செயல்பாடில் நிறைய மாற்றம் வந்துருச்சு. என்னோடய பேச்சில், செயலில், வீட்டில் நடந்துக்கிற விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து இந்த கர்மா அந்த கிளாஸ் மூலமாக வந்திருக்குது. அதுக்கு உண்மையிலே மிகப்பெரிய நன்றி கடன். இந்த ALP ஜோதிட முறைக்கு வந்து நான் ஜோதிடம் பயின்றிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு 10% பயின்றிருக்கிறேன் அப்படின்னா, இந்த கர்மா வகுப்பு மூலமாக நான் என்ன நிறைய விஷயங்களில் மாற்றிருக்கிறேன். அதுக்கு வந்து கோடானு கோடி நன்றிகள்.
அந்த கர்மா வந்து நம்ம எப்படி அதுலேருந்து வெளியே வர்றதுங்கிறது ரொம்ப தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. எந்த கர்மாவில் எப்படி சிக்கக்கூடாங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த அக்ஷய லக்ன பத்ததி அப்படிங்கிற முறையை கண்டுபிடிச்ச பொதுவுடைமை ஐயாவுக்கும், அங்கு வகுப்பெடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும், எந்த ஆசிரியர்களும் சளைக்காதவர்கள் அவங்களுக்கும், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற கோச் அவர்களுக்கும், அந்த இறைவனுக்கும் நான் இந்த தருணத்தில் ஒரு என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்து நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.